Hi everyone, good morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் வந்து புதுசாக 2 பேர் வந்திருக்காங்க. யார்? வான்கோழிங்க 2 பேர் விட்ருக்குறோம். காலை கட்டி போட்டு தான் விட்ருக்குறேன். ஏன்னா அதுங்க இந்த கோழிங்கெல்லாம் வேறு இருக்கா, அதான் கினி கோழி வேறு இருக்குது, அது போக கருங்கோழி இருக்குது, அது போக தான் நாட்டுக்கோழி இருக்குது. ஸோ எதுவும் டிஸ்டர்ப் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு கொஞ்சம் கயிறு கட்டியிருக்கேன். ஆனால் இதுங்க பாருங்கள், ஸ்டார்டிங்கில் பயந்து இந்த ஓரமாக போய் ஒளிஞ்சிக்கிச்சிங்க. ஆனால் இப்போ வந்து ஜாலியாக அதுங்களோட நின்றுட்டு இருக்குதுங்க, பயப்படமே இல்லாமல். அது பார்த்தா அந்த இடத்துல நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. ஸோ வான்கோழி 2 வாங்கியிருக்கு. ஆனால் என்ன ஒரு காமெடி அப்படின்னா, அவங்களே கொஞ்சம் டவுட் ஆனாங்க, எது ஆண் எது பெண்ணுன்னு தெரில அப்படின்னு இருந்தாங்க. ஸோ பார்ப்போம், பெருசானா பெண்ணாக இருந்தால் முட்டைக்கு வச்சுக்குவோம், ஆணாக இருந்தால் கறி போட்டு பிரியாணி செஞ்சுருவோம். நெக்ஸ்ட்டு கினி கோழிங்க இருக்குது, நம்ம காடைங்கெல்லாம் இங்கே இருக்குது. முதல்ல காடை இடம் மாற்றணும். ஏன்னா மழை நேற்று பெஞ்ச மழையில் சாரெல்லாம் அடிச்சு தண்ணி தான் நின்றுக்குச்சு. அண்டு முக்கியமான 2 பேர் வந்திருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம சோனாலி கோழிங்க 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து விட்டோன்னே பயந்து மேலே ஏறி போய் உட்காந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு கோழி வந்து முட்டை போட போகுது இன்றைக்கி. இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் ஒரு மாதம் ஆனால் தான் முட்டை போடுவாங்களாம். ஸோ இதுதான் இன்றைக்கி அப்டேட்டு. ஒரே இடத்துல தான் எல்லாமே இருக்குதுங்க. கருங்கோழிலேருந்து எல்லாம், வான்கோழிலேருந்து, கினி கோழிலேருந்து, நாட்டுக்கோழிலேருந்து, நம்ம சோனாலி கோழிலேருந்து எல்லாம் ஒரே இடத்துல தான் விட்டுருக்குறேன். பார்ப்போம், காடையை மட்டும் தனியாக விட்டுறக்கூடாது. அதே மாதிரி கருங்கோழி நாட்டுக்கோழி வெளியில் நான் திறந்து விட்டேன்னா வெளியில் போயிட்டு வந்துடுதுங்க. ஆனால் நம்ம கினி கோழி மேலே தான் எனக்கு நம்பிக்கையே இல்லை. பட்டு நம்ம வான்கோழி பிரச்சனை இல்லை, ஏன்னா காலை கட்டி போட்டனால அதுங்க கதவை திறந்து விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கின்னி கோழி இருக்காங்க பாருங்க, இவங்கள தான் கொஞ்சம் பயம் நமக்கு. என்ன தேடுகிறாய்? அது நேற்று வேறு ரொம்ப நாள் கழிச்சு புதுசாக மழை பெய்யும், இதுங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக ஃபீல் ஆகிருக்கு போல். பட் முதல்ல இந்த மழை பெஞ்சால் அந்த டைமில் அவங்களுக்கு ஹீட் கொடுக்குறதுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும். இந்த காடை பாருங்க, தண்ணிக்குள்ளே உட்காந்து விளாண்டுட்டு இருக்குது. இவங்க உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சோனாலி கோழிகள் இவங்க 2 பேரும். இது வேறு ஒரு கருங்கோழி வேறு உடம்பு சரியில்லாத மாதிரி கிடந்துச்சு. அது என்ன ஆக போகுதுன்னு தெரில. இதுதான் உட்காந்துட்டே இருக்குது, என்னன்னு தெரில. ஓகே, ஸோ நீங்களும் வீட்டில் மாடியில் கோழி வளர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். டைம் அழகாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். ஓகேங்களா?